ஹாய். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரணவ், நீ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எழுத சொன்னா வச்சு சாக்பீஸ் வச்சு விளையாண்டுட்டு உக்காந்துக்கிறான். என்னால என்ன பண்ணுறதுனே தெரியல. ரித்திகாவுக்கு வந்து மேக்ஸில் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிரணவ், நீ ஏபிசிடி எழுதி காமி,
தெரியுமா?
எழுதி காமி.
சரிம்மா. அம்மா, நான் வேன் கம்மி.
1 2 3 எழுதுறாராம் அவர், பார்த்துக்கோங்க. சொல்லிக்கிட்டே எழுது. ஸ்கூல் விட்டு வந்தோடனே சமோசா சாப்பிட்டுட்டாங்கங்க. சமோசா சாப்பிட்டுட்டு ஹோம்ஒர்க் எழுத படிக்க கூப்பிட்டா வரமாட்றாங்க இவங்க. என்ன பண்றது இவங்களெல்லாம் படிக்க வைக்கிறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது. வா கிட்ட வா, எழுதுப்பா. தெரிஞ்ச வரைக்கும் எழுது பார்க்கலாம். ஆஹா, 2 எப்படி போட்டிருக்காரு பாருங்க.
மட்டும் எனக்கு தெரியாது.
சரி, ஏபிசிடி எழுது பாருண்ணா.
ஏபிஆர் ஏபி ABCD AB.
ஏபிசிடி எழுது. ரித்திகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர் கொடுத்துருக்காங்க ஹோம்ஒர்க்கு. அசெண்டிங் ஆர்டர்னா என்னம்மா?
சின்ன வந்து பெரிய நம்பர்.
ஆமாம், சின்னதுலேருந்து பெரிய நம்பருக்கு போகிறது தான் அசெண்டிங் ஆர்டர்.
ஆமா,
டிசெண்டிங் ஆர்டர்னா என்ன?
பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பருக்கு.
பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு வரணும் இல்லையா?
ஆமா,
இப்போ இங்கே வந்து 3 கொடுத்துருக்காங்க, 8 கொடுத்துருக்காங்க, 4 கொடுத்துருக்காங்க, 9 கொடுத்துருக்காங்க, 6 கொடுத்துருக்காங்க. டிசெண்டிங்னா என்னது?
பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர்.
பெரிய நம்பர்ல எதுன்னு எழுதுங்க பார்க்கலாம்.
இந்த ஓகே,
எழுதுங்க.
இதான்
எழுது, ஒவ்வொன்றா எழுது. இப்போ இதுதான் இந்த பாக்ஸு. இந்த பாக்ஸ்குள்ள பெரிய நம்பர்ல எடுத்து எழுது, வரிசையாக எழுதுங்க.
எழுதிக்காங்க.
இதுல எழுது,
இது அம்மா
இதுல எழுதுமா. இப்போ 9 6 4 8 3 இருக்குல்ல, பெரிய நம்பர் என்ன இருக்கு இதுல?
பத்துல இருந்து எல்லாமா எனக்கு தெரியல. இல்லையா?
பெரிய நம்பர் இதுல என்ன இருக்கு?
ஒன்பது
எழுது. அடுத்தது என்ன இருக்கு பெரிய நம்பரு?
ABCD 6.
நல்லா பாருமா. இப்போ 9 6 4 3 8 இருக்கு. இப்போ 9க்கு அடுத்தது என்ன இருக்கும்?
8.
எழுது. பிரணவ் என்னப்பா என்ற?
ABCD A B D.
Pranav பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாவே திருக்குறள் சொல்லுவாங்க. ரித்திகாவுக்கு வந்து நான் சொல்லி தான் கொடுத்துட்டு இருந்தேன், இவனுக்கு தனியாலாம் சொல்லி தரல. ஆனா இவனவே கத்துக்கிட்டு ரொம்ப அழகாவே சொன்னான். சொல்லுப்பா, திருக்குறள் சொல்லு பார்க்கலாம்.
அகல போல எடுத்து எல்லாம் மாடி பகன் பொழுத எழுது கத்தனாயல் பயணிக்கோள் இவன் நத்தாக்கலால் தவித தவம் தவி தவம் அர்த்தம் தவித எல்லாம் தன் தீனா துத்த பொன் உள்ளம் ஆளாவினா உதத்த கக்க தத தட கத்த கத்த பின் நிக்க கத்து இதே வளவாக நாட பொண்ணு கண்ணு இருப்ப காய் காண தரு.
Very good Pranav. Pranav பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக சொன்னாங்கன்னு. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கதைலாம் ரொம்ப சூப்பராக சொல்லுவாங்க. இவங்க ஸ்கூலில் வந்து ஸ்டோரியில் வந்து இவர் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. அவ என்ன ஸ்டோரி சொன்னான்னு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். எழுதுமா.
அம்மா அம்மா அம்மா, தீனா எப்படி போடணும்?
எங்க ஸ்கூல்ல நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
நம்மெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்து என்னங்க பண்ணுவோம்? நம்ம ஸ்கூல் விட்டு வந்தேன்னா சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம். இப்போ இருக்கிற குழந்தைங்களாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு வராங்க. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா எப்படிங்க பசி அடங்கும்? நீங்களே சொல்லுங்க.
அம்மா இங்க பாருமா.
நாங்களாம் சாப்பாடு போட்டு தான் சாப்பிடுவோம் ஸ்கூல் விட்டு வந்தா.
சரி இங்க பாருமா.
பிரணவ் பாருங்க எழுதிட்டாரு, அவரே எழுதிட்டாரு. இது என்னதுப்பா?
A B C D.
இது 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 Very good. அடுத்தது எழுது. ஆனா இவர் இன்னும் ஸ்கூலே போகலங்க. ஆனா இவர் வந்து எழுதவும் கத்துக்கிட்டாரு, படிக்கவும் கத்துக்கிட்டாரு. எழுதுப்பா. இந்த அம்மா வந்து டிசெண்டிங் ஆர்டர் எழுதிட்டாங்க.
நான் பேய் படம், நான் பேயும் வாடுவேன்.
அசெண்டிங் ஆர்டர்லேருந்து டிசெண்டிங் ஆர்டர் என்ன நம்பர்? 9 8 6. அடுத்தது என்ன எழுதிருக்கீங்க? 9 எழுதிருக்க, 8 எழுதிருக்க. அடுத்தது என்ன வரணும்? 6 எழுதிருக்க. 6க்கு அப்புறம் இங்க என்ன நம்பர் இருக்குது? 9 இருக்காமா? 8 இருக்கா? 8க்கு அப்புறம் என்ன நம்பர் இருக்கு?
எயித்துக்கு அப்புறம் 4
இங்க என்ன நம்பர் இருக்கு?
6
இங்க என்ன நம்பர் இருக்கு?
6.
6 இருக்கா? அப்ப இங்க 6 எழுதிட்டியா?
ஆமா 4.
6க்கு அப்புறம் அடுத்தது என்ன நம்பர் இருக்கு? அப்ப இங்க எப்படி 8 வந்துச்சு? மண்டையில கொட்ட போறேன் பாறேன். எழுது, அழைச்சிட்டு எழுது.
அம்மா அம்மா,
4 போடு.
நான் வந்து பேய் படம் கூட ஏறிவேன்.
வேற பார்க்கலாம். பேய் படம் வரையறதா எப்படி வரையறன்னு பார்க்கலாம். எவ்வளவு பெரிய முட்டை போட்டு வச்சிருக்கா பாருங்க.
பொம்மை வரைய போறேன்.
நான் எழுதிட்டேம்மா.
இப்போ இது மாதிரிதான் எழுதணும், ஓகேவா?
இங்க பாருங்க, நான் எழுதிட்டேன்.
டிசெண்டிங் ஆர்டர்னா 9, பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு போகணும். 9 8 6 4 3.
அம்மா இங்க பாடுமா,
Very good.
இங்க பாடு.
Pranav வரைஞ்சிருக்க, பிரணவ் வரைஞ்சிருக்க. பேய் பாருங்க எவ்வளவு சூப்பரா வரைஞ்சிருக்குன்னு. சூப்பரா இருக்குப்பா. அதுவே இவன் நல்லா வரலன்னு சொல்லிட்டேன்னா வச்சுக்க அப்படியே சோகமாயிடும். இவன் எது பண்ணாலும் நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும். எப்படிதானே பிரணவ்? நீங்களும் என்கரேஜ் பண்ணுங்க பிரணவுக்கு, ஓகேவா? சொல்லுப்பா, அவங்க கிட்ட சொல்லு. நீங்களும் வெரி குட் சொல்லுங்க, சொல்லு.
படி கொடுத்தாங்க.
சரி, பிரணவுக்கு வெரி குட்னு சொல்லிடுங்க. இந்தா இவன் வரைஞ்சு பேய் படத்துக்கு. இந்தா
ஆமா, எனக்கு சொல்லுமா.
அடுத்தது இதுல வந்து அசெண்டிங் ஆர்டர் எடுங்க. 23, 18, 44, 20, 38 இருக்கு. ஓகேவா?
அத்தட புடவை எடுத்தெல்லாம் ஆண் பகன் பொழுதே
அசெண்டிங் ஆர்டர்னா என்னது? சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போகணுமா?
முதல்ல 20.
கண்ணால் பயிலிக்க காலைவன் நத்தா கலாலவன் தவித்த தவம் தவித்தவம் அட்டவன் தவித்தெல்லாம் தலை நீரா சுட்ட பொன் உள்ளரை யாரடி தாவிதா தத
அப்ப அது எழுது. அடுத்தது என்ன நம்பர் இருக்கு இங்க பாரு. 18, இங்க கவனி ரித்திகா. 18, 23, 38, 44, 20. First என்ன நம்பர் வரும்?
20.
கக்கா தத தட கட்டு கிட்டத்தி
இங்க என்ன நம்பர் இருக்கு?
18.
அப்புறம்
இடியோளவாக எத்தால பொண்ணு கட்டி எடுப்பே காய் காணத்துற.
அழைச்சிட்டு எழுது. இந்த அம்மா வந்து நல்லாலாம் படிக்கிறாங்கண்ணா, ஆனா ஒரு 2 நாளைக்கு ஒரு பென்சிலை தொலைச்சிட்டு வராங்க. இவங்க மட்டும் தான் இப்படி இருக்கிறாங்க, உங்க எல்லார் வீட்லயும் இப்படிதான் இருக்கிறாங்களா? ஏன் பிரணவ், நீ ஸ்கூல் போன பென்சில்லாம் தொலைக்காம வருவியாப்பா?
இது பாருங்க, என் மூஞ்சில தூக்கி போடுறோம்.
ம்.
சரி எழுதுமா, எழுது எழுது. இப்போ 18, 23, 38, 44, 20 இருக்கு. அசெண்டிங் ஆர்டர் அப்படின்னா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போகணும் இல்லையா? இதுல எது சின்ன நம்பர் எழுதுங்க. எழுதுங்க. அது என்ன நம்பர் சொல்லிட்டு எழுது.
அம்மா இங்க பாருமா.
என்ன நம்பர் சொல்லிட்டு எழுது எழுது.
18.
என்னப்பா வரைகிற அடுத்தது?
இதுக்கு ஒரு கைனா இருக்கும், என்னோட கை இருக்காது.
அவரே முடிவு பண்ணிட்டாரு, இருக்காதான் இன்னொரு கை. ஏன்ப்பா இன்னொரு கை இருக்காது?
இருக்க பாரு.
அப்படியா?
ம்.
ம்
கை இப்படி வந்து.
ம் வேற எப்படி வரையணும்? அடுத்தது என்ன இருக்கு? 18 எழுதியாச்சா? அடுத்த சின்ன நம்பர் எதுல என்னன்னு பாரு. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பரை ஃபர்ஸ்ட் கவனிக்கணும், புரியுதா?
44.
இங்க 18 இருக்கா ரித்திகா? அடுத்தது அந்த சின்ன நம்பர் தானே எழுதணும். அடுத்தது அடுத்த சின்ன நம்பர் என்ன இருக்கு? 18க்கு அப்புறம் அடுத்த சின்ன நம்பர் என்ன இருக்கு? இங்க பாரு, இதுல ஒரு ஒரு நம்பரா படி.
இங்க
இது என்ன நம்பரு?
19,
இது என்ன நம்பரு?
அம்மா இங்க
40,
இது என்ன நம்பரு?
பாரும்மா.
இது என்ன நம்பரு?
38, 23.
இது என்ன நம்பரு? இப்போ இது வந்து 18 எழுதியாச்சா? ஃபர்ஸ்ட் நம்பர் 18க்கு அப்புறம் என்ன நம்பர் வரும்?
18க்கு முன்னாடியா?
18க்கு அப்புறம் என்ன நம்பர் வரும்?
18க்கு அப்புறம்
அது என்ன நம்பரு எழுது.
20.
அதுக்கு எவ்வளோ நேரம்?
அம்மா இங்க பாரும்மா.
என்னதுப்பா அது? இது என்னன்னு நீங்களே சொல்லிடுங்க. இதுக்கு முடிஞ்ச இவருக்கு ஒரு பேர் வச்சிருங்க.
இதான் பேய்.
ஓகே, பாய்.
பாய்.